பொது மருத்துவம் படித்த மருத்துவர்களுக்கு கிடைக்கும் மதிப்புகள் பல் மருத்துவர்களுக்கு கிடைப்பதில்லை என்ற ஒரு மாய தோற்றம் உள்ளது. இதனை மாற்ற வேண்டும் மதுரை MSR பல் மருத்துவமனையின் முதன்மை மருத்துவர் கோவையில் தெரிவித்துள்ளார். கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள SNR கலை அரங்கில் ஸ்ரீ இராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரியின் 20வது பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு SNR அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் தலைமை தாங்கினார். கல்லூரியின் முதல்வர் டாக்டர் தீபானந்தன் வரவேற்புரை ஆற்றினார். தொடர்ந்து 93 மாணவ மாணவியர்களுக்கு இளங்கலை பட்டங்களும் 9 மாணவர்கள் முதுகலை பட்டங்களும் பல்வேறு துறையில் சிறந்து விளங்கிய 12 மாணவர்களுக்கு தங்க பதக்கங்களும் வழங்கப்பட்டது. முன்னதாக விழா மேடையில் மாணவ மாணவியர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றிய சிறப்பு விருந்தினர் MSR பல் மருத்துவமனையின் முதன்மை மருத்துவர் டாக்டர் பிரகாஷ் கூறியதாவது: பல் மருத்துவத்துறையை தேர்வு செய்யும் அனைவருமே நல்ல எதிர்காலம் உள்ளது. ஆனால் பொது மருத்துவம், ஆங்கில மருத்துவம் பயிலும் மருத்துவர்களுக்கு கிடைக்கும் மதிப்பு பல் மருத்துவர்களுக்கு கிடைப்பதில்லை என்ற மாய தோற்றம் இங்கு நிலவுகின்றது. இவற்றை முழுமையாக அகற்ற வேண்டும். பல் மருத்துவத்துறை ஒரு சிக்கலான துறைதான். மூளை முதல் உள்ளங்கால் வரை செல்லும் நரம்புகள் பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு எந்த பல் எந்த நரம்புகளோடு சம்பந்தப்பட்டது என்பதை தெளிவாக புரிந்து சிகிச்சை அளிக்க வேண்டும். ஆனால் வெளியில் பல் மருத்துவர்கள் தானே என்ற அசால்ட்டான மதிப்பு மட்டுமே அனைவரது மத்தியிலும் உள்ளது. பொது மருத்துவத்துறையில் இல்லாத சிக்கல்களையும் பல் மருத்துவர்கள் சந்தித்து சிகிச்சை அளிக்கின்றனர். அவர்களுக்கு உரிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்க வேண்டும் என்றார். இந்த பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியில் ஸ்ரீ இராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரியின் பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.